யோ, கொஞ்சம் தள்ளியா.
Next hearing August 10, 2018.
Hello, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஆ.
OP 160/18. கட்சி சஜித்குமார் அம்மணி பிள்ளை, எதிர்கட்சி காந்தி சிவராசன்.
கிராஸ் தானே?
Yes your honour.
Income வேணுமா?
My client request income your honour.
ம். அப்போ எல்லாரும் வெளியே போக சொல்லுங்க. எல்லாரும் வெளியே போங்க. கொஞ்சம் வெளியே போங்க.
வாங்க வாங்க, போங்க போங்க போங்க. சார் இப்படி வாங்க. சீக்கிரம் சீக்கிரம் கிளம்புங்க. கொஞ்சம் அந்த பக்கம் போங்க. இங்கே நிற்கக்கூடாது, தள்ளுங்க. தள்ளு தள்ளு தள்ளு.
கூண்டில் ஏறுங்க.
எல்லாம் வெளில நிக்கிறாங்க. இந்த ஆள் வெளிய இருக்காரு. நம்ம உள்ள பார்க்கலாம்.
இங்க என்ன எட்டி பார்த்துட்டு இருக்க? போயா.
ஹேர் கிளிப் நல்லா இருக்குது.
உங்க பேர் என்ன?
காந்தி.
அது எனக்கு தெரியும். முழு பேரை சொல்லுங்க.
காந்தி சிவதாஸ்.
சிவதாசுங்கிறது அப்பா பேர் தானே? ஏன் உங்க ஹஸ்பண்ட் பேரை சேர்த்து சொல்லல?
It's childish question your honour. புருஷனோட பேரை கூட சேர்க்கணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா? உன்னோட பேர் பிரதீபன் மஞ்சோடி தானே? மஞ்சோடிங்கிறது உன் பொண்டாட்டி பேர் கிடையாதுல்ல? அப்புறம் ஏன் அதையே மாத்தாம இருக்க?
காந்தி சஜித் குமார் அப்படின்னு சேர்த்து கூப்பிடுறது உங்களுக்கு பிடிக்காதுன்னு நான் சொல்றேன். அது சரியா?
தப்பு.
காந்தி சஜித் குமார்னு உங்களை கூப்பிடுறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லை, ரைட்? ம்.
கல்யாணம் முடிஞ்சு இவ்வளோ நாள் ஆகியும் நீங்க ஒரு மனைவியோட கடமை எதுவுமே செய்யல. அவரோட விருப்ப வெறுப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கலன்னு சொல்றாரு. அது சரியா?
சரி கிடையாது.
இப்போ சொன்னது சரி கிடையாது.
ரொம்ப எதிர்பார்ப்போட குடும்ப வாழ்க்கைக்குள்ள வந்த என்னுடைய கட்சிக்காரருக்கு ஒரு மனைவிங்கிற முறையில நீங்க எதுவுமே செய்யலைங்கிறது தான் என்னோட வாதம்.
உண்மையா அது? உண்மை கிடையாதா?
ஆமா,
உண்மை கிடையாது.
உங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த உடல் உறவு மிகப்பெரிய தோல்வியா இருந்ததுனால என் கட்சிக்காரரை நீங்க வேணும்னே அவாய்ட் பண்றதா அவர் சொல்றாரு. சொன்னது கேட்டுச்சா? அது சரியா தப்பான்னு சொல்லுங்க.
சார், இவர் என் கிளைண்ட்டை இன்சல்ட் பண்றாரு. She is a woman. வாயில வந்ததெல்லாம் இப்படி கேட்கலாமா? That's no point.
நீங்க எதுக்கு சார் டென்ஷன் ஆகுறீங்க? இதுல இருக்கிற கேள்வியை மட்டும் தான் நான் கேட்கிறேன். Sex refusal strong ground sir அது.
RP, RP
நீ என்னடா
I am trying to prove my ground your honour.
என்னத்தை ப்ரூவ் பண்றதுக்கு? நீ அவங்க பெட்ரூம்ல போய் பாத்தியா?
இத்தனை வருஷமா மத்தவங்க பெட்ரூம்ல எட்டி பார்த்து தான் கேஸ் எல்லாம் ஜெயிச்சிங்களா நீங்க?
உட்காருங்க ஆர்பி.
நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு என் கட்சிக்காரர் மேல எந்த ஒரு அன்பும் கிடையாது. நீங்க தான் என் கட்சிக்காரரை வேணும்னே அவாய்ட் பண்றீங்க. குடும்ப வாழ்க்கையில செக்ஸுங்கிற உரிமையை நீங்க வேணும்னே அவருக்கு மறுக்கிறீங்கன்னு நான் சொல்றேன். நீங்க இப்படி பேசாமலாம் இருக்கக்கூடாது, ஏதாவது சொல்லுங்க.
ரிப்பீட் பண்ணுமா? ம்.
உண்மை கிடையாது. எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும்.
உங்க புருஷனான என்னுடைய கட்சிக்காரருக்கு சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையை கொடுக்க உங்களால முடியாது, சரிதானே? நீங்க இந்த டிவோர்ஸ்க்கு ஒத்துக்காதது என்னோட கட்சிக்காரருக்கு வேணும்னே துரோகம் செய்யறதுக்காகவும் மத்தவங்க கொடுக்குற ப்ரெஷர்னாலேயோன்னு சொல்றாங்க. நீங்க காதலிச்சிருக்கீங்களா?
இது என்ன கேள்வி? காலேஜ் பசங்கிட்ட கேட்குற மாதிரி ஒரு கேள்வி.
Pratheepan.
Sir, this is my last question. May?
ம்.
நீங்க காதலிச்சிருக்கீங்களா? நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி காதலிச்சிருக்கீங்களான்னு கேட்குறேன்.
இருக்கு.
காதலிச்சிருக்கீங்க. எத்தனை பேரை?
இது நான்சென்ஸ் சார்.
வெயிட்.
எத்தனை பேரை? ஆ, நம்பர் சொல்ல முடியலையா என்ன? இல்லை நம்பரே ஞாபகம் இல்லையா? நீங்க இதுக்கு முன்னாடி பல பேரை காதலிச்சிருக்கீங்கன்னு, என் கட்சிக்காரர் மேல உங்களுக்கு காதலே இல்லைன்னு, இந்த கல்யாணம் மூலமா என் கட்சிக்காரரோட வாழ்க்கையையும் கனவையும் நீங்க நாசமாக்கியிருக்கீங்கன்னு நான் சொல்றேன். கரெக்டா?
Finished?
Yes your honour.
ம்.
Thank you.
நீங்கள் போகலாம். ஆர்பி.
எஸ்.
ஏன்பா வெளில நிக்கிறீங்க?
அது உள்ள பெரிய சண்டை நடக்குது.
யாருக்கா இருக்கும்?
அது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள தான்.
கட்சியில் யார் ஜெயிச்சா?
அது நமக்கு தெரியாது.
அது கிடையாது.
எது?
பாத்ரூம் கிடையாது, கோர்ட்.
நீ எதுக்காக கல்யாணம் பண்ண? நீ எதுக்காக கல்யாணம் பண்ணன்னு கேட்டேன். ஏய், எதுக்கு அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்க? நான் கேட்டது புரியலையா? எதுக்காக கல்யாணம் பண்ணேன்னு. எதுக்காக கல்யாணம் பண்ணோம்னே தெரியல.
நீங்க அவருக்கு பேசுறதுக்கு டைம் கொடுங்க சார்.
சரி சரி, உன்னோட சம்மதத்தோட தான் இந்த கல்யாணம் நடந்தது, அப்படித்தானே? உண்மை தானே?
குடும்பத்தில் இருக்கிறவங்க முடிவு பண்ணிட்டாங்க, அதனால தான்.
நீ இங்க கதை ஒன்றும் சொல்ல வேண்டாம். கேட்டதுக்கு பதில் சொன்னா போதும், புரியுதா?
உன் சம்மதத்தோட தானே இந்த கல்யாணம் நடந்தது?
ஆ,
ஆ.
என்னோட சம்மதத்தோட தான் இந்த கல்யாணம் நடந்திருக்கிறது.
கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு வாரம் மட்டும்தான் நீங்கள் ஒன்றா குடும்பம் நடத்துனதா சொல்கிறாங்க, சரிதானே?
ஆமாம்
ஆ. இந்த ஒரு வாரத்துக்குள்ளே தான் உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட இருந்து செக்ஸ் கிடைக்கலங்கிறது தெரிஞ்சுது, அப்படி தானே? இங்கே பார்த்து பேசையா.
கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. அவர் கேட்டது சரியா?
ஆமாம்.
ஆ. எந்த மாதிரி கடமைகளை என் கட்சிக்காரர் செய்யலைன்னு உன்னால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது.
அதை நான் எப்படி?
சீக்கிரம் சொல்லுப்பா. Yes or no?
No.
No. ஆ, இது நீங்கள் எப்போ எடுத்தீங்க?
கல்யாணத்தன்னைக்கு எடுத்தது.
அதை மார்க் பண்ணியிருக்கீங்களா?
Exhibit 2 already marked your honour.
Yes yes yes.
கல்யாணம் முடிஞ்ச அந்த நாட்களில் நீங்களும் என் கட்சிக்காரரும் சந்தோஷமாக தான் இருந்தீங்கன்னும் வேறு சிலருடைய உபதேசங்களை கேட்டு தான் பிரியறதுக்கான முடிவு எடுத்தீங்கன்னு நான் சொல்லுவேன்.
இல்லை
கிடையாதா? உங்களுக்கு எதிர்கட்சி மேலே பாசம் இருக்குல்ல?
இல்லை.
உன்னோட உள்ளுக்குள்ள பாசம் மட்டும்தான் இருக்கணும். என் பெண் கட்சிக்காரரை சொசைட்டியில் உன்னால் அசிங்கப்படுத்த முடியலன்னும், அம்மா அக்கா தங்கச்சி கூட வீட்டில் இருந்த உனக்கு இவ்வளவு அப்பாவியான என் கட்சிக்காரிக்கு துரோகம் செய்ய முடியாதுன்னு வேணும்னே உருவாக்கின குற்றச்சாட்டுகள் தான் இது அத்தனையும்.
Your honour, ஆக்சுவலி இது என் கட்சிக்காரரை பிளாக்மெயில் பண்ற
இது எல்லாத்தையும் உன்னால மறுக்க முடியாதுன்னு நான்
இருங்க
மாதிரி இருக்கு.
சொல்லுவேன்.
இருங்க, கொஞ்சம் இருங்க.
எனக்கு டைவர்ஸ் வேணும். அவளை எனக்கு சுத்தமா பிடிக்கல. இங்க சொன்னது எதுவுமே உண்மை கிடையாது.
வக்கீல் சொல்லி கொடுத்தாரா? நீ தைரியமா சொல்லு, இங்க உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. உண்மையை சொல்லு.
அவர் சொன்னது எதுவும் காரணம் கிடையாது. என் பிரச்சனை இதுல எதுவுமே இல்லை. அவ எனக்கு வேண்டாம். எனக்கு டைவர்ஸ் வேணும், வேற எதுவும் எனக்கு தெரியாது.
<laughs> சி your honour, fees கிடைக்கவும் கேஸ் ஜெயிக்கவும் அட்வொகேட் பிரதீபன் மஞ்சோடி ஃப்ரேம் பண்ண கிரவுண்ட்ஸ் மட்டும்தான் இது.
நோ your honour, என்னோட கட்சிக்காரர் எமோஷனலா டிஸ்டர்ப் ஆயிருக்காரு.
என்னையா வக்கீல் நீங்கெல்லாம்? நான் இங்கே இருக்கிறது பிரித்து வைக்கிறதுக்கு இல்லை.
புரியுதா?
கேஸ் எடுக்கும்போது கொஞ்சம் மரியாதையும் பாருங்க சார். என்ன அயோக்கியத்தனம் வேணாலும் பண்ணுவீங்களா? ஆ, உங்கள் பேரில் தான் கேஸ் போடணும். நீங்கள் தான் அந்த பொண்ணை கேவலப்படுத்த பார்த்தீங்க. எதுக்கே இப்படி காசு சம்பாதிக்கிற? ஆ,
Sorry sir.
No, இனி இந்த மாதிரி ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு கோர்ட்டுக்கு வந்தா ஆ.
சார்.
என்னோட எக்ஸ்பீரியன்ஸோட பாதி வயசு கூட கிடையாது உனக்கு பிரதீப். எல்லா விளையாட்டும் விளையாடிட்டு தான் இந்த ஆர்பி இங்கே வந்திருக்கான், புரிஞ்சுதா?
வக்கீல், சாரி, என்னால சமாளிக்க முடியல.
நீ பேசாத. இனிமே நீ என் கண்ணிலே படாத. நீ எல்லாம் முட்டாளியா, சரியான முட்டாள். நீ எல்லாம் எங்கேயாவது போய் செத்துரு. சமாளிக்க முடியலையா? என் மானத்தை வாங்கினதுக்கு அப்புறம் நிம்மதியா இருக்க உனக்கு? நீ எல்லாம் எதுக்கு கல்யாணம் பண்ண? உனக்கெல்லாம் இந்த ஜென்மத்துல டிவோர்ஸ் கிடைக்க போறதில்ல. எனக்கு வாயில நல்லா வருது. இதுக்கு மேல இங்க நின்ன அடிதான் வாங்குவேன். இதோட எல்லாம் முடிஞ்சுது. எந்த நேரத்துல உன் கேஸ் எடுக்கணும்னு தோணுச்சுன்னு தெரியல. உன்னை விட ஒரு முட்டாள் இருக்கவே மாட்டான். போய் தொலை.
அதெல்லாம் பாத்துக்கலாம். இதோ வரேன். பிரதீபண்ணா, பிரதீபண்ணா.
வக்கீல் சஜித் சஜித் சஜித்.
அண்ணா சொல்லுங்க. நீங்க விஷயத்த சொல்லுங்க, என்ன பிரச்சனை? சரி நான் வரேன்.
அண்ணா விஷயம் என்னன்னு சொல்லுங்கண்ணா.
ஒன்னும் இல்லடா, இந்த பிரதீப் தோத்துட்டான்.
சஜித் சஜித் அம்மணி.